ஒசர ஒசர ஒசந்து நிற்கும் எங்க கதைய கேட்டாலே, அசர அசர அசந்து நிற்கும் எங்க பெருமை குறையாது.
நல்லா இருக்கு. வாழ்க்கை நடப்பை பற்றி அப்படி சொல்ற மாதிரி ஓமா.
இயல்பா இருக்குதா? உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் என்ன? எப்படி இருந்துச்சு?
ஓ, நல்லா இருந்தது. அற்புதமான படம்.
நம்ம மட்டக்களப்பு சூப்பர் படம், நல்லா இருக்கு படம்.
சூப்பர் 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 அந்த மாதிரி. ஓகே ஓகே மியூசிக் அந்த
நல்ல படம். ஓ, நல்ல படம். சூப்பரா. நல்ல
சூப்பரா இருக்கு. சூப்பர்.
நல்ல படம். நல்ல நல்லா நல்லா இருந்தது. நல்லா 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 இருந்தது. சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்தது. அலுப்பு இல்லாம இருந்தது. ஜோக்கா
நல்லா நல்லா இருந்ததா? நல்ல படம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பாட்டுகள்
நல்ல
கிராமிய மண் வாசனையை கவரக்கூடியதா இருக்குது படம். நல்லா இருக்கு.
பாட்டுகள் எல்லாம் படத்தை
நல்ல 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 படம். நல்ல ஒரு மணித்தளம் போனதே தெரியல உண்மையா. நல்ல படம், நல்ல கதை, வரவேற்கிறோமா. நல்லா
பாட்டெல்லாம்
ஒரு சிறந்த திரைப்படம்.
படத்தை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
படம் நல்லா இருந்தது.
பழைய காலத்துல நினைவுபடுத்துது. நல்ல படம், நல்லா பார்த்தோம்.
உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
நல்ல படம், கிராமத்து வாழ்க்கையை உறுதிப்படுத்துது.
அந்த படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
அக்கா, படத்தை பத்தி உங்களோட கருத்து?
நல்லா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பழையதை மீட்டு முன்னெடுப்பு.
நல்ல அழகான படம். Podiyaar நடித்தவர் நடிப்பு நல்லா இருந்துச்சு. இசையமைப்பாளரின் இசையமைப்பு சூப்பர் சூப்பர் படம்.
அக்கா, படத்தை பத்தி உங்களோட கருத்து? நல்லா இருந்துச்சு. தம்பி, படம் எப்படி இருந்துச்சு? அக்கா, படத்தை பத்தி உங்களோட கருத்து?
சூப்பர்.
அக்கா, படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
தம்பி, படம் எப்படி இருந்துச்சு? அக்கா, படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
அண்ணா, கருத்து சொல்லுங்க.
கிராமத்து சாயல் நல்லா நன்றா இருந்தது, நன்றா இருந்தது. ஆமா, உங்களோட சமூகத்துக்கு ஒரு முக்கிய இதாக இருக்க வேண்டிய ஒரு எடுத்துக்காட்டா இருக்க வேண்டிய படம் அது. நல்ல படம்.
படம் நல்லா இருந்தது. கிராமத்தை சூழலை சார்ந்தா இருந்தது.
அக்கா, படம் எப்படி
படம் உண்மை நல்லா இருந்துச்சு. கரு பட அந்த கருத்து கதை வந்து உண்மையாக நல்ல கருத்து, கிராமத்தை முன்னிறுத்திருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. Podiyaar நடிப்பு
வெரி வெரி சூப்பர். Podiyaar மிச்சம் கலாதியா இருந்தார். உண்மையில இந்த எங்கட கிராமத்து மண் வாசனையை பறைசாற்றிருக்கா. சூப்பர்.
இன்றைய சமூகம் புதைத்துவிட நினைக்கின்ற ஒரு ஒரு நகர வாழ்க்கை, கிராமிய வாழ்க்கையை இன்றைய சமூகம் புதைத்துவிட நினைக்கின்றது. அந்த வாழ்க்கை முறையை மீள கொண்டு வந்து ஒரு நல்ல இயக்கத்தினூடாக சிறந்த மண் வாசனை, கிராமிய வாசனை, பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறைகளை மிகவும் சிறப்பான முறையில் சித்தரிக்கின்றதாக இந்த படம் காணப்படுகிறது. உண்மையிலே இந்த பட குழுமத்துக்கு மிக்க நன்றிகள். மட்டு மட்டக்களப்பினுடைய தனித்துவம் இந்த போடியாரின் மூலம் பிரகாசிக்க செய்கிறது. நன்றி. Thank you.
நல்லா
நல்ல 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 சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுங்களா? நல்லா இருக்கு.
நல்ல படம், உண்மையா நல்ல படம், நல்ல சூப்பர்.
சூப்பர், நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
சூப்பர்.
நல்ல முயற்சி,
நல்லா இருந்தது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு. சூப்பர், நல்ல படம்.
பொதுவாக அந்த படத்தில் வந்த காட்சிக்குள்ள வந்த பொருட்கள் வரும். பொதுவாக கவிதையிலிருந்து சொல்லி சீக்கிரம் வந்தாலும் மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உண்மையான படத்தின் தயாரிப்பாளருக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். இதே மாதிரி இன்னொரு படங்கள் இதே மாதிரி எடுக்கணுன்றதை நான் வேண்டிக் கொள்வேன்.
நல்ல நல்ல
நல்ல நல்ல நல்லா இருந்தது. நல்ல மண்வாசனை, மண்வாசனை பிரதிபலிக்கும். இது இதுக்கு நான் நடிச்சிருக்கிறேன். மண்வாசனை பற்றி Podiyaar.
உங்களுக்கு முதல் நன்றி. இசையமைச்சருக்கு நல்லா இருந்தது, வாழ்த்துக்கள்.
கிராமத்து நாடகம் Podiyaar நாடகம் நல்லா தான் இருந்தது.
படம் வந்து நல்ல சூப்பர். கிராமத்தை மண்வாசனை எடுத்துக்காட்டு சூப்பர், நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. நம்ம நாட்டு கடப்புல அந்த மாதிரி சொல்ல இருக்கு.
சூப்பரா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நல்லா இருந்தது.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நம்மள படம் எப்படி தெரியும்? நல்ல படம், சூப்பர்.
படம் எப்படி இருந்தது?
அக்கா படம் எப்படி இருந்தது?
நல்லா
படத்தை பத்தி உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
ரியலி சூப்பர் அண்ணா. என்னன்னு சொன்னா வழக்கொழிஞ்சு போன நம்மட விஷயங்கள், பண்பாடு, பாரம்பரியம் எல்லாத்துக்கும் ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து வழியில கொண்டு வரக்கூடிய திரைப்படமா இருந்துச்சு. நாங்க நாடகறிஞர் படிக்கிறோம் யூனிவர்சிட்டியில. ஆஹ் இதை பார்க்கணும்னு தான் வந்து நாங்க டிரெக்டர்லாம் நடிச்சிருந்தவ, ஆஹ் நீங்க செஞ்சிருந்த உண்மையாவே நிறைய நிறைய விஷயம் செய்யக்கூடியது. நல்லா நல்லா இருந்துச்சு. Thank you.
நல்லா நல்லா சூப்பரா இருக்கு தம்பி.
அண்ணா, படத்தை பத்தி உங்க கருத்து என்ன? படம் தம்பி, படத்தை பத்தி உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ சூப்பர், நல்ல படமா. ஒரு மணிக்கு அப்படி முடிஞ்சு போனதே தெரியாம போயிட்டுது. அப்படியே போயிட்டு குட். மற்ற இந்தியா படத்தை பாக்குற டைம்ல இந்த படத்தை பாக்குற கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இன்னும் இன்னும் நீங்க நடிக்கணும் மட்டும் நாங்க வாழ்த்துறோம். ஆல் the best எல்லாரும். சூப்பர், நல்ல நல்ல. ஓகே.
தம்பி, படம் எப்படி இருந்துச்சு?
மற்ற படங்கள் எல்லாம் ஃபன்னா ஜோக்கா நல்லா இருந்தது.
அக்கா, படம் எப்படி இருந்தது? அக்கா, படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது தம்பி, பாக்குறதுக்கு ஃபேமிலியோட பார்க்கலாம். பாட்டோட நல்லா.
அந்த படத்தை பத்தி உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
சட்டப்படியா படம்.
தம்பி, படம் எப்படி இருந்தது?
சூப்பரா இருக்கு.
அந்த படத்தை பத்தி உங்க கருத்து?
ஓகே, நல்லா வந்து நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது, நல்ல மெசேஜ்.
அண்ணா, உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இங்க வாங்க.
படம் சூப்பர். இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்க. இல்லை.
படம் நல்ல நம்பி ஒரு இந்தியாவோட இது ரேஞ்சுக்கு எடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. செயற்பட்ட எல்லாருக்கும் நடிகர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
படம் பாட்டு எல்லாம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
பாட்டு எதிர்பார்க்கிறோமா?
நன்றி அண்ணா.
நல்ல முயற்சி, வாழ்த்துக்கலாம்.
அந்த படம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
நல்லா இருக்கு. மியூசிக் நல்லா இருக்கு. ஓகே.
நல்லா நல்லா இருக்கா?
இந்த படத்தை பத்தி உங்க கருத்து?
நல்லா நல்லா எல்லாரும் நல்லா பார்த்து சந்தோஷமா.
நல்லா இருக்கு, நடிப்பு நல்லா இருக்கு, நல்லா.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆஹ் இன்றைக்கு வந்து இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட அந்த இதில் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்தில் வேலையேற உத்தியோகத்தர்கள் நலம்புரி சங்கத்தார இந்த ஷோ வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஷோவுக்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் இதில் கலந்து கொண்டது. உத்தியோகத்தர், உத்தியோகத்தர் பிள்ளைகள், ஒரு இளம் தலைமுறையும் இதுக்குள்ள வந்தது. ஆஹ் படம் பார்த்த எல்லாரும் வந்து தங்களோட மனசை வடிவா ஈர்த்ததாகத்தான் நிறைய இது பண்ணாங்க சொன்னது. அடுத்த பிள்ளைகளுக்கும் இந்த கதை விளங்கி இருக்குது. அடுத்தது இந்த படம் வந்து படத்துல டை டைட்டில், படத்துல கன்செப்ட், படத்துல கதை வந்து ஒரு மட்டக்களப்புற மண் வாசனையும் மட்டக்களப்புற அடையாளமும். இது வந்து இன்றைக்கு வந்து பல நூறு போடியார்கள் வாழ்ந்து மறைந்த பிரதேசம், இப்பயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த ஒரு இந்த இளம் தலைமுறைக்கு அப்படியான ஒரு வரலாறு இருக்குதுன்றது இந்த படம் மீண்டும் அஹ், மீட்டு காட்டியிருக்குது. இது அடுத்தடுத்த கட்டங்கள் இது நகரணும். இது மாதிரி மட்டக்களப்புற பல இடங்கள் இந்த திரைப்படத்தை திரையிடணும். அடுத்து இந்த சொல்லப்போனால் அந்த திரைப்படத்துல வர லொக்கேஷன், அடுத்த காட்சி அமைப்பு எல்லாம் தத்துருவமா இருக்குது. அதில் வர பாட்டு வந்து ஒட்டுமொத்த அந்த போடியார் கன்செப்ட் அந்த பாட்டு வடிவா புடம் போட்டு காட்டுது. ஒரு அந்த மண் வாசனை மண் அது கமிழுது. ஆஹ் இருந்தும் இந்த படக்குழு, ஆஹ் படத்தில டைரக்டர், அடுத்த தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி.